ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு ஒன் டே ட்ரிப்பு மாதிரி கிளம்பிட்டோம். சடனாக இப்போ தாங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி சமைச்சிட்டு இருக்கும்போது சரி ஓகே எங்கேயாவது போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். சரி ஓகே ஏதாவது சமைச்சிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அங்கே உட்காந்து சாப்பிட்டு ஒரு பிக்னிக் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும்தான், நான் ஹஸ்பண்ட் குழந்தைங்க நாலு பேர் மட்டும் கிளம்புறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா அதான் ஆல்ரெடி சமைச்சிட்டு இருந்தேன்ல, சிக்கன் பண்ணிகிட்டு இருந்தேன், சப்பாத்தி பண்ணிவிட்டு ரைஸு, பன்னீர் கொஞ்சம் சுதிக்ஷா பண்ணாங்க, கொஞ்சம் கிரேப்ஸு, கேர்டு, அப்புறம் வந்து பீனட் சாட்டு அதெல்லாம் வந்து நான் பண்ணேன். ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் காஃபி போட்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி எடுத்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடம் இந்த மாதிரி இருக்குது. அதுவும் இந்த மாதிரி சம்மர் டைம்னு பார்த்திங்கன்னா நிறைய இடம் இருக்குது. ஸோ போய் நம்ம எனக்கு என்னென்னா இந்த மாதிரி போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே வீட்டில் இருந்து ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படி ரிலாக்ஸாக இருந்துட்டு வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபார்மிங் லேண்டு தான். எல்லாம் இந்த சோளக்கருது, அப்புறமா வந்து திராட்சை கொடி அதெல்லாம் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. அதனால இந்த டிரைவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடத்துக்கு நிறைய தடவை நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா புதுசாக ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோன்னா எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் ஆல்ரெடி போன இடம், ஆல்ரெடி நமக்கு பிடிச்ச இடம்னா இன்னுமே வந்து தைரியமாக போகலாம்ல குழந்தைங்கள கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த போகிற வியூ பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதனால தான் இந்த இடத்துக்கு வந்து நிறைய தடவை வந்திருக்கோங்க. யார் பேரண்ட்ஸ் வந்தாலும் இங்கே தான் கூட்டிகிட்டு வருவோம். அப்புறம் வந்து நாங்களே வந்து சம்மர் எவ்ரி சம்மரில் ஒரு தடவைனாவது இந்த இடத்துக்கு வந்துடுவோம். ஸோ இப்போ நம்ம போகிற இடம் பார்த்திங்கன்னா ஹார்பர்ஸ் ஃபெரின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி போகணும். நாங்கள் கிளம்பும் போதே டைம் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஏன்னா சமைச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பணும். சரி ஒன் ஹவர் தானே, ஒரு டூ ஓ கிளாக்குள்ளே போயிட்டோன்னா கூட அங்கே போய் லஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பட் ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து செம்ம வெயில். இதில் வந்து ட்ரக்கிங்லாம் கூட போவாங்க. மேலே அந்த மலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே ட்ரக்கிங் போவாங்க. இந்த வியூ பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வந்து மலை மேலே இருக்குது இந்த இடம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும்.
Say hi.
Hi.
Hi, எங்க வந்திருக்கோம்?
Harbour's
Harbour's ferry வந்திருக்கோம்.
My sunscreen போட்டுக்கோ.
ஹாய் சுதீக்ஷா.
என்ன சொல்லட்டுறானே அவரு அவருக்கு புரியல அது.
சொல்லட்டான்னு நானும் கத்துனேன், அவர் கேட்கல. ம் நம்ம சொல்லட்டான்னா அவர் புரியாதுல்ல.
நம்மளோட ஸ்லாங் அவங்களுக்கு புரியாது.
அம்மா, இது என்னம்மா போகுது? நான் இங்கிட்டு போலான்னு நினைச்சேன், இறங்கலான்னு.
நீங்க எனக்கு நான் வந்து பே பண்றேன்.
நாம இறங்கி போலாம். டாடி வர
எங்க போறோம்?
என்ன சொன்னீங்க? டாடி நானும் தூக்கிக்கிறோம். அதை ஒன்னால தூக்க முடியும், உன்னை கஷ்டப்படுத்த வேணாம்னு சொல்றேன்.
நீ எங்க வந்திருக்கோம்?
நல்லா இருக்குல்ல? ஹாய் கீதிகா, எப்படி இருக்கு பாத்துங்க. சம்மருக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் நேரா நில்லுங்க. ஹேய், பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க ரெண்டு பேரும். ஸோ சம்மரோட ஃபர்ஸ்ட் ட்ரிப் இது, ஆ and also first family trip.
ஆ ஃபஸ்ட்டு நியூ காரில் காரில் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு. இங்கே பாருங்க, மேலே இருக்கு பாருங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டு.
காலுக்கு ஃபர்ஸ்ட்
இது மேலெல்லாம் ட்ரக்கிங் போவாங்க. ஃபுல் டே மேலே வரைக்கும் நடந்து போயிட்டு வருவாங்க.
நான் ஒரு நாள் போக போறேன்.
போகலாம் ஒரு தடவை, காலையிலேயே வந்துடலாம் நம்ம ஒரு தடவை. காலையில் வெள்ளனா வந்தால் வெயிலுக்கு முன்னாடி அப்படியே நடக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். இங்கேயே ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணிட்டு காலையில் எழுந்திரிச்சு நடந்துட்டு அப்புறம் ஈவினிங்குள்ளே ஈவினிங் நைட்டுக்குள்ளே கீழே வந்துடுவாங்க. ஒரு தடவை வந்தப்போ இந்த ஆற்றுலலாம் சைடில் இறங்கி அப்படியே கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ அதனால தான் கீதிகா வந்து மாற்றுறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் இதில் கொஞ்சம் நேரம் விளாட வைக்கலாம் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் தண்ணியெல்லாம் வந்து மழை பெஞ்சதுனால ரொம்ப கலங்கலாக ரொம்ப ஜாஸ்தியாகவும் ஓடிட்டு இருந்துச்சு. அதனால நாங்கள் உள்ளே இறங்கலை, தேவையில்லாத ரிஸ்க் எடுக்க வேண்டான்ட்டு. பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி பிக்னிக் ஏரியா மாதிரி நிறைய பெஞ்சஸ் இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு கொஞ்சம் தள்ளி போனோன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்கும். ஸோ அதில் நடந்து போவாங்க. பக்கத்துலேயே வந்து ரயில்வே ட்ராக் ட்ராக் இருக்கும். ஸோ அதில் ட்ரெயின்லாம் போகுமான்னு தெரியல எனக்கு சரியாக. ஸோ அங்கே தான் போய் அப்படியே ஒரு ரவுண்டு வாக்கிங் போயிட்டு
அந்த பக்கம் திரும்பிக்கீங்களா?
பாத்ரூம் செம்ம அழுக்காக இருக்குது தண்ணி கலங்கலா.
Looks fine to me.
அவங்க என்ன பெர்ஃபெக்ட் இடத்துல தான் போய் கை கழுவுவாரா?
இதில் குளிச்சு விளாடலான்னு வேற நினச்சி நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். பட் ஆனால் இன்னைக்கு இறங்கலை. ஆனால் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வரும்போது நல்லா கிளியராக இருந்தது.
நான் குச்சியை விட்டு பாக்குறேன்.
இது இருக்கு, அடுத்த ஸ்டெப்பு பள்ளமாக இருக்கும்.
இங்கதான் இருக்கிறேன்.
போறீங்களா?
ஆ தம்பி இல்ல.
ஆ போ போ போ, உள்ள பாம்பெல்லாம் இருக்கும்.
நான் swimsuit வச்சிருக்கேன், போட்டுட்டு வா.
முன்னாடி
No, but you have to do actual work.
அதுதான் இப்போ எல்லாமே வந்து இப்போ வந்து ஆக்சுவல் ஒர்க்கை பண்ணி பண்ணி சாப்பிட்றதுக்கும்
Geetha, why do you Geetha, why do you think we do work?
சாப்பிட்றதுக்கும்
நான் சொன்ன மாதிரி நான் இதுல நடக்க போறேன்.
இந்த ரோடு நல்லா இருக்கும். போய் காரில் வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த சைடு ஒரு பிரிட்ஜ் இருக்கும், அங்கே போய் பார்க்க போகிறோம். அந்த மேலே மலை மேலே பாருங்கள் எவ்வளோ பேர் ட்ரெக்கிங் போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கேருந்து பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. நம்மளும் ஒரு தடவை இந்த மாதிரி போகணுன்னு ஆசையாக இருக்குது.
Hey, don't touch.
You're gonna go over there?
பத்து dollar.
Oh, look at the cotton candy.
அக்கா
And then chocolate chip.
Mint chocolate chips பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரிட்ஜ் அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப குட்டி பிரிட்ஜ்.
ஏன்னா ரொம்ப டாலா இருக்கு.
ஆ டாலாக இருக்காங்க.
வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. என்ன ஐஸ்கிரீம்டா சாப்பிட்ற? Mint chocolate chips. இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் உட்கார போகிறோம் நாங்கள். நல்ல வெயிலுங்க. நல்ல வெயிலாக இருந்ததுனால கொஞ்ச நேரம் நிழலாக பார்த்து உட்காந்துட்டோம். மேபி ஒரு மூணு நாலு மணிக்காக கிளம்பி வந்தோம்னா ஈவினிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் மேபி அப்படி பிளான் பண்ணோம்.
ம்
ம் எல்லாமே வளருமாமா?
ம்
அது பேர் என்னது? ஏதோ ஒரு மலையில நீங்க கீழே கூட்டிட்டு போனீங்க.
ஏ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
அதெல்லாம் ஏற முடியும் பாப்பா,
அதெல்லாம் சின்ன ஹைக்கிங்க.
இதுலயே ஏற முடியும் பாப்பா.
இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி இருக்கு, மேலே ஏற ஏற
நீ எல்லாமே அப்படிதான் பாப்பா சொல்லுவான். அவளுக்கு முடியாது.
நான் ஏறுவேன். உங்களுக்கு பிரிட்ஜ்லயே உங்களால ஏற முடியலையே.
சொல்லிப்பா.
உங்களாலலாம் எனக்கு வெயில் தாங்க முடியல, நான் இறங்குவேன்.
ஏன் நீ போய் ஏற போய் ஏற போ. ஆ என்ன எல்லாத்துக்கும் அதான்.
வெளியே
வீட்டுக்கு போகலாம்.
நான் அந்த பிரிட்ஜில் இப்போ நடக்க போகிறோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருக்கு பாருங்க.
அங்கே நிறைய ட்ரெயின் போகுமா?
போகும் போகும். லாஸ்ட் டைம் நம்ம வந்தப்போ இங்கே ட்ரெயின் போச்சு.
போகுதா?
சரி போகலாமா?
போகலாம்.
ம் நோ, அங்கே ஒரு அத்தை மாமா வராங்க பாரு. ஹே ட்ரெயின் வரப்போகுது. கீதிகா ஹாய் சொல்லு ட்ரெயினுக்கு. பேக்ல கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லு. ஹாய். Shaking shaking.
ஏதோ பெருசா இருக்குது.
கீதிகா நம்ம லக்கி. எக்ஸாக்டா ட்ரெயின் நம்ம போறப்ப வந்திருக்கு பாரு. நிறைய பேர் வந்து ரிவர் ராஃப்டிங் போயிட்டு இருந்தாங்க. நம்ம இங்கே போனதில்லை, பட் வேறு இடத்துல போயிருக்கோம். ஸோ அதையும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம் நாங்கள். இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. பார்ன்ஸ் அண்ட் நோபல்னு ஒரு புக் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் அந்த புக் ஷாப்புக்கு வந்திருக்கோம். ரொம்ப பெரிய புக் ஷாப்புங்க. நான் வந்து லைப்ரரிலாம் இங்கே ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது அப்படின்றது பார்த்துருக்கேன். பட் இவ்வளோ பெரிய புக் ஷாப் பார்த்தது கிடையாது. ரொம்ப நல்லா இருந்தது. சுதீக்ஷா கீதிகா தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டட் இந்த மாதிரி புக்கெல்லாம் ரீட் பண்ணுறதுக்கு. மோஸ்ட்டாக ஸ்கூலில் இருக்க அந்த லைப்ரரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணுவாங்க. பட் ஆனால் நிறைய வாங்குறதில்ல. நான் என்ன சொல்வேன்னா, ஓகே லைப்ரரிலேயே நிறைய புக்ஸ் அவைலபிள் இருக்குல்ல, ஸோ அதனால் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். ரொம்ப ரேராக தான் புக்ஸ் எல்லாம் வாங்குவோம். ஸ்கூல்லேயே வந்து நிறைய புக் ஃபேர்லாம் வைப்பாங்க. ஸோ அந்த டைம்லலாம் வாங்குவாங்க. பட் இந்த மாதிரி புக் ஷாப்புக்கு வந்ததில்லை.
எனக்கு தான் தோணுது, சரி இப்போது ரொம்பவே அவங்க வந்து புக் வேணும் புக் வேணும்னு கேட்குறதுனால சரி அந்த ஆர்வத்தை இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். சுதீக்ஷாவுக்கு பர்த்டே டைமில் கூட உனக்கு என்ன கிஃப்ட் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு புக்ஸ் தான் வேணும், வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமே இது கொஞ்சம் தூரமாக இருக்குது, நம்ம வீட்டு பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஸோ அதனால் வரல. ஸோ இப்போ லீவு தானே, அதனால் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே புக்கு இல்லாமல் இந்த கிட்ஸ் செக்ஷனுக்கு வந்தாவே நிறைய டாய்ஸ் தாங்க, லெகோ அது இதுன்னு ஏகப்பட்ட டாய்ஸ் இருந்தது. ஸோ கீதிகாவும் நானும் இந்த கிட்ஸ் செக்ஷனில் தான் வந்து ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தோம். சுதீக்ஷா வந்து அவங்க ஏதோ ஒரு புக்கு தேடிட்டு இருந்தாங்க. எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா புக்கு படிக்கிற பழக்கமே கிடையாது. பட் ஆனால் என் குழந்தைங்களுக்கு இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு நினச்சி நிஜமாவே ரொம்பவே ப்ரௌடாக நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன் குழந்தைங்கன்னு இல்லைங்க, இங்கே யூஎஸில் இருக்க நிறைய குழந்தைங்களுக்கு இந்த ஹேபிட் வந்து ஸ்கூல்லேருந்தே அவங்க அப்படியே கற்றுக் கொடுத்துட்றாங்க. அதனால் நம்ம பிள்ளைங்கன்னு இல்லை, நிறைய பிள்ளைங்கள டிரைவிங்கு, இந்த சாரி ட்ராவலிங் டைமில் இல்லை எங்கேயாவது சுற்றி பார்க்குற இடமா இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா அவங்களோட புக்ஸோடு நீங்கள் வந்து பார்க்க முடியும் குழந்தைங்கள.
தப்பான செக்ஷன்ல பார்த்துட்டு இருந்தேன். I still looking young adult.
ம் எங்க அடல்ட்டா நீ?
Teenager.
Baby நீ?
வாங்க.
என்னது?
Harry Potter book. சரி வா வா அக்காட்ட போகலாம், என்னன்னு கேட்டு வரலாம் அக்காட்ட.
அதுதான் நான் புக்.
யங் அடல்ட்டா இவங்க. எங்கிருக்கா Sudiksha? Not for you Sudiksha.
நான் உங்களை தேடிட்டு நான்
என்ன புக்கு பேர் என்னன்னு சொல்லு.
A good girl guide, uh, guide to murder.
ah Guide to மர்டரா? என்னடா இது, அடி வாங்க போற நீ கையை மர்டர் பண்றது, சூசைட் note.
Guide, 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 guide.
என்ன சாப்பாடு? சிக்கன் இப்பதான் சாப்பிட்டு வந்தோம் நம்ம.
ஏதாவது அதுக்கு பசிக்குது. போருக்கு உட்காந்து
பசிக்குதா? ஃபோர்க் இருக்கே, ஆனால் சாப்பாடு இல்லாமல் எதுக்கு ஃபோர்க் வச்சிருக்கு?
சாப்பிட்டுதான் எனக்கு இதை
சிக்கு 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 கலரிங் ஆக்டிவிட்டீஸ். எல்லா புக்கும் இருக்கு. ஏண்டா
நான் இதை உட்காந்து படிச்சு பார்க்க
இங்கே உட்காரக்கூடாது, அங்கே உட்காரதுக்கு இடம் வச்சிருக்காங்க.
பரவாயில்ல.
ஏன் எப்படி உட்காரக்கூடாது? எந்திரி, அழுக்கு எந்திரிடா. இன்கிரீடியன்ஸ் புக்கெல்லாம் இங்கே இருக்கு. கிட்ஸோட புக்ஸ். White house.
எனக்கு அது பிடிக்கல.
Show me. Ah okay, என்ன புக் இது?
I just realized I read all I read all of these books.
ah ஓ, இந்த புக் எல்லாமே ரீட் பண்ணிருக்கியா ஸ்கூல்ல?
Because my te- eh, school and teacher இந்த புக் எல்லாமே வச்சிருப்பாங்க. அது மாதிரி நான் எல்லாமே அதை எடுத்து எடுத்து ரீட் பண்ணேன்.
நானும் பார்த்துருக்கேன் இந்த புக்கு ஸ்கூல்ல. இப்போ நீ என்ன புக்கு வாங்க போற?
Camp.
Camp book.
இப்படி.
ஓகே, எதை பற்றி எதை பற்றி கேம்ப்பு பற்றியா?
Can you? It's like where these friends go to camp.
ம் ஓ, அதை பற்றி தான் book. Okay,
And and it's about what they do and like where they go and mysteries and problem solving.
அதை பற்றி புக்கா?
Yeah.
Okay. மற்ற புக்கெலாம் பார்க்கணுமா இன்னும், இல்லை பார்த்து முடிச்சிட்டியா?
No, I want this one.
Okay. அக்கா பாரு இன்னும் பார்த்துட்ருக்காங்க ஒருத்தவங்க.
Yeah.
விட்டா இங்கேயே படுத்து தூங்கிடுவாங்க போல். கொஞ்சம் கொஞ்சமாக படுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுதிக்ஷா படுத்துருவாங்க.
நான் தான் வரைஞ்சேன்.
ஓ, நீ தான் இது வரைஞ்சியா?
ஆமா.
பார்த்தீங்களா, இதெல்லாம் ஸ்டிக்கர்ஸு.
இது என்னது?
இது என்னது? Paper go note pad, note pad, pouch, cup. இந்த கப்பு அழகாக இருக்குல்ல? எவ்வளோ எவ்வளோ காசு? Just thirty four dollars.
Just thirty four dollars? அம்மா, நான் உங்க வரைய போறேன்.
ம் எடுத்துட்டியா?
அம்மா, நான் உங்க வரைய போறேன்.
ஓகே. என்ன புக் எடுத்திருக்கீங்க?
You found it?
Show me show me show me.
அம்மா, இங்க பாருங்க. Shatter me, unravel me, ignite me, restore me, define me.
சவுண்டா சொல்லு, என்னது?
இந்த புக் எல்லாத்தையும் நான் ரீட் பண்ணி முடிச்சிட்டேன். இங்க இருக்க எல்லா புக்கையும், இது எல்லாத்தையும் லைக் சீரீஸ், அது எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்.
ஓய், இதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டு. ஓகே,
புது புக் வந்துச்சு. I, I, I couldn't find it online. I got it. I'm gonna get it.
என்ன புக் பேர் என்ன?
Watch me.
Ah, Watch me.
Watch me.
Already watch பண்ணிட்டு தானே இருக்கோம் உன்னைய. ம்
Bro, watch me.
இப்போ நீ வாட்ச் மீ வாங்க போகிற, நீ camp வாங்க போகிற.
Watch me. Yeah.
ஏண்டா? ஷியோர் ஷியோர் கான்ஃபிடென்ட்.
நான் உங்க வரைய போறேன்.
குட்டி பர்ஸு. இதில் என்ன இருக்குன்னு தெரில. என்ன இருக்குன்னா உள்ளே என்ன இருக்குன்னு சொல்ல வரல. இவ்வளோதான், ஒன்றுமே இல்லை, நார்மலாக இருக்குது.
No, it's no no. அது வந்து brand um like branded.
ஆ, குருவி உங்க கூப்பிடுது.
நாற்பத்தெட்டு டாலர், ஐம்பது டாலர் போங்க.
அம்மா, குருவி உங்க கூப்பிடுது.
குருவி என்னைய கூப்பிடுதான்.
That's why we should have gone to a used bookstore.
இந்த கடையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் இருந்திருப்பாங்க ரெண்டு பேரும். அங்கங்கே சுற்றி என்னென்னவோ பார்த்து ஃபைனலி ஆளுக்கு ஒரு புக் எடுத்தாங்க. ஸோ அதை பில் பண்ணி வாங்கிட்டு அப்புறம் வந்து நாங்கள் வெளில வந்துட்டோம். ஹஸ்பண்ட் கொஞ்சம் வெளியில் போயிருந்தாங்க கார் சர்வீஸ்க்காக. ஸோ அது முடிச்சுட்டு அவங்க வரேன்னாங்க. ஸோ அது வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் டைம் இருந்ததா. இந்த ஏரியா வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து ஒன் லவுடன்ட்டு ஒரு இடம். ஸோ இங்கே வந்து ரொம்ப அழகாக நிறைய மக்கள் இருந்தாங்க, சூப்பராக இருந்தது. ஸோ அதனால் அப்படியே நாங்கள் மூணு பேரும் ஒரு வாக் போயிட்டு கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இவங்களுக்கு ஒரு ஸ்மூதி வாங்கி கொடுத்தேன். ரெண்டு பேர் குடிச்சிட்டு உட்காந்துருந்தாங்க. ஹஸ்பண்ட் வர்றதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயே ஆச்சு. அதனால் ஜாலியாக வந்து ரிலாக்ஸாக உட்காந்து இந்த பக்கம் போகிற ஆளுங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இங்கே ஒரு ப்ளே ஏரியாவும் இருந்துச்சு. கீதிகாவையும் அங்கே விளையாட வச்சுட்டு அப்புறமா தான் கிளம்பணும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.